Hello friends, welcome to Goki's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி payasam recipe தான். அவல் பாயாசம் ரொம்பவும் ஈஸியாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. பாதாமையும் கிஸ்மிஸையும் ஃபஸ்ட்டு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் பாதாமுக்கு பதிலாக முந்திரி கூட ஆட் பண்ணிக்கலாம். அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்து அவல் நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறம் நம்ம எந்த கப்பில் அவல் எடுத்தோமோ அதே கப்பில் காய்ச்சி ஆற வச்ச பால் நான் அன்றைக்கி எடுத்திருக்கேன். 3 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே குக் ஆகட்டும். நல்லா சாஃப்ட் ஆகணும் அவல் வந்து. ஸோ அந்த ஒருமா இருக்கட்டும். ஸோ இந்த பக்கம் வந்து ஒரு கப் அவலுக்கு வந்து முக்கால்லேருந்து அரை கப் அளவுக்கு இனிப்பு கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி 3/4 கப் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்து நல்லா பாயில் பண்ணி விட்டுருங்க. ஸோ பாருங்கள், நம்மளோட மண்டவெல்லம் நல்லா தண்ணி மாதிரி உருகணும். நல்லா உருகிருச்சு பாருங்கள். இதை வந்து இதில் சேர்த்துடலாம். ஸோ சேர்த்து கொதி வரணும். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச பாதாமையும் கிஸ்மிஸையும் இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச நட்ஸ் இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வரட்டும். வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட ரொம்பவும் ஈஸியான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அவல் பாயாசம் சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கோகிஸ் கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.